ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழர் திருநாளா பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து கோயிலில் கிடைக்கிற மாதிரி நல்லா இந்த தொன்னையில் வந்து sakkarai pongal வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் அப்படியே நம்ம வந்து செய்ய போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வரும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை வந்து அப்படியே சேர்க்காம இது போல் நல்லா வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா பொங்கல் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்பவும் வறுக்கணுங்கிறது இல்லைங்க, நல்லா அந்த பொன்னிறம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. நல்லா சிம்மில் வச்சே வறுத்துக்கங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து நான் வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்க போகிறேங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இதை வந்து பாசிப்பருப்பையும் வறுத்ததை இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கழுவிடுங்க. ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இப்போ ஊற வச்சிடலாம். இன்னொரு பக்கம் வந்து அது ஊறட்டும். நான் வந்து அதுக்குள்ளே வெள்ளை பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம வந்து பருப்பு எடுத்திருக்கோம்னா, அரிசி எடுத்திருக்கோம்னா அதே அளவில் வந்து நான் மூணு டம்ளர் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து கம்பி பதம்லாம் வரணுங்கிறது இல்லைங்க. நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். அந்த பாவு பதம் வந்தாலே போதும். நம்ம சேர்த்த வெல்லம் ஃபுல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் நல்லா அரிசி ஊறி வந்துருச்சு. நம்ம வந்து இதுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நம்ம வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். நம்ம வந்து பருப்பு ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம இந்த தைப்பொங்கலுக்கு செய்கிறப்ப பசும்பால் வந்து கொஞ்சம் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அரை டம்ளர் அளவுக்கு வந்து பசும்பால் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் வர அளவுக்கு நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இன்னொரு பக்கம் வந்து முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா சூடானதுமே நம்ம வந்து முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கங்க. அப்போ தான் கோயிலில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டு வருங்க. நம்ம வந்து திராட்சையை வந்து முந்திரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்தோம்னா அதில் பாதி அளவுக்கு வந்து திராட்சை எடுத்துக்கங்க. இல்லைன்னா பொங்கல் வந்து நல்லா அந்த புளிப்பு சுவை வந்துடும். அதனால் வந்து கம்மி பண்ணிக்கங்க திராட்சையை. திராட்சை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு ஓரம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து குக்கர் வந்து நல்லா விசில் வந்துருச்சுங்க. நான் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்பவும் குழையவும் கூடாது. கொஞ்சம் நம்ம கை வச்சோம்னா நல்லா கலந்தோம்னா அந்த கரெக்டான பக்குவமாக இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வெள்ளைப்பாகில் தூசியெல்லாம் இருக்கும்.
நல்லா வடிகட்டிக்கங்க. இப்போ வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு வந்து ரொம்பவும் அரிசி அரிசியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா ரொம்பவும் குழஞ்ச மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்ம கரண்டி வச்சோம்னா ஓரளவுக்கு குழையணும், அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நம்ம கரண்டியில் எடுத்து நல்லா இது போல் மசிஞ்சாலே போதுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா அந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு வந்து இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள், சூப்பராக கிடச்சிருக்குது பாருங்கள். இதே இன்னும் டார்க் வெள்ளமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து இன்னுமே கரெக்டாக வருங்க. இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுட்ரு வந்துங்க, நல்லா வாசனைக்காக நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்க்க போகிறோம். அதையும் இது மேலே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் வந்து இதில் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. முந்திரி திராட்சை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக எடுத்து வச்சுருக்கோம். எடுத்துகிட்டு மீதி வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ரொம்பவும் சேர்க்காம லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுலேயே வந்து கொஞ்சமாக சால்ட்டு, அதுவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதுலேயே வந்து ஜாதிக்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து சும்மா அதுவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நல்லா துருவி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. சூப்பரான கோவில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.